இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, 1/12/2025 7/12/2025 வரைக்கும் உள்ள காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனானவர் பிரயாணம் செய்ய இருக்கிறார். இந்த நாட்களிலே உங்களுக்கு ராசி பலன் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ், வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. வீண் செலவுகள் எதுவும் பெருசாக ஏற்படுறதுக்கு இல்லைனாலும் மற்றவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் அது கவனமாக இருந்தால் நல்லது. உறவுக்காரங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறது நல்லது. எடுத்தவங்க கவுத்தவன்னு அவங்கள விரோதிப்பதனாலே பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அதை விஷயம் பார்த்துக்கிடுங்க. தந்தையுடன் வாக்குவாதம் அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயம். அவர்கிட்ட தனிந்து போவது நல்லது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வழக்குகளில் சில விஷயங்களிலே பொறுமை அவசியம். அட்வொகேட் கிட்ட அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு செஞ்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களோட இணக்கமாக நடந்து கொள்வதனாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல சுமூகமான உறவு முறையை அமைத்து கொள்ளலாம். அலுவலகத்திலே இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வதற்காக வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். அதனால் மனசில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். நம்ம வேலையை அவங்க ஸ்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு உண்டு. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. இருந்தாலும் ஓரளவுக்கு எனக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிற லாபமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. கடையை இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறேன், இந்த ஆஃபீஸை இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மாற்ற போகிறேன், ஒன்று எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் அவசியம் ஈடுபடலாம். அது நல்லமையாக அடையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதிலே அவ்வப்போது கொஞ்சம் லேசான சோர்வு, என்னத்தான் நடக்குதுன்னு தெரியல, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு ஒரு விசனப்படக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை ஒரு நல்ல ஒரு வாரம்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியின் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 4, 3 அப்படின்னு ரெண்டு நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வாரத்தில் நீங்கள் அவசியம் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதுவும் வாரத்தின் முதல் நாளிலேயே பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு ஏகாதசி இருக்குது. அன்றைய நாளிலே விரதம் இருந்து அனைத்து விதமான விஷயங்களையும் நம்மளை காவந்து பண்ணுற காக்கும் தெய்வமான விஷ்ணுவுக்கு அந்த விரதம் ரொம்ப முக்கியமான விரதமாகிறது. அதனால் அவசியம் பீஷ்ம ஏகாதசி விரதம் இருந்தால் அன்றைக்கி விஷ்ணு சகஸ்ரநாமெல்லாம் கேட்டு சாயங்கால வேளையில் நேராக வைஷ்ணவர் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு சென்று நல்ல துளசி மாலையை வாங்கி அணிவித்து அவர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளான, இப்போ நார்மலாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, எனக்கு சனீஸ்வர பகவான் ஜென்ம சனி, ஏழரை சனி இதுக்கெல்லாம் வராரு, அதனால் எனக்கு பல விதத்திலும் கஷ்டங்கள் வந்து விட்டதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி செய்வதற்கு பெருமாளை சரணடைவது ஒரு நல்ல ஒரு உபாயம். அதனால் அவசியம் இதை செய்யுங்க. உங்களுக்கான வாழ்க்கையிலே தெளிவும் தீர்வும் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே. 1/12/2025 7/12/2025 வரை ஆன திங்களிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வந்த பீரியடில் சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்ய இருக்கிறார். இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கான ராசி பலன் எப்படி இருக்கும்? குடும்பத்திலே பணம் வருமா? கடன் சுமை குறையுமா? தொழிலே லாபம் கிடைக்குமா? வேலையிலே மாற்றம் இருக்குமா? திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்குமா? முதலீடுகள் லாபத்தை கொடுக்குமா? என்ற பற்பல விஷயங்கள் மனசில் ஓடுறது இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்யூஷன் இந்த வாரத்தில் கண்டுபிடிப்போம். பொருளாதார நிலை அவசியம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திர பகவான் அமைத்து கொடுக்கிறார். சிலருக்கு எதிர்பாராத வகையிலே பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்திலே உறவினர்களின் வருகையினாலே சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமணம் தடையாக இருந்தவர்களுக்கும் திருமணம் வயதிலே இருக்கக்கூடிய பெண் அல்லது ஆண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய முயற்சிகள் நல்லபடியாக கைகூடி வரும். பழைய கடன்களை கொஞ்சம் தந்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே கடனில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாரம் இது. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே ஒரு சந்தோஷமான வைப்பு கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளின் பிடிவாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கூடுமான வரைக்கும் அவங்கள விட்டு பிடித்து செல்வது நல்லது அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை அனுசரித்து செல்லக்கூடிய சூழ்நிலையை மனதை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சுகத்தை கொடுக்கும்.
வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு வேலையிலே கொஞ்சம் ஒர்க் பேர்டன் ஜாஸ்தியாக இருக்கும். முடிந்த வரைக்கும் அதை செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் ஒர்க் பேர்டனை ஸ்ட்ரெமினாவோட ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு உண்டு. அதனால் உற்சாகமாக பணிகளை செய்யலாம். ஆஃபீஸ்லேயும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். அதனாலே நீங்கள் திருப்திகரமான விஷயத்தில் ஈடுபடலாம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அட்வைஸு. மற்றவர்களுடைய ஆலோசனை, அனுபவமிக்கவருடைய ஆலோசனையின் மூலம் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும் அட்வைஸாக எடுத்துக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம், நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரம் அப்படின்னு சொல்லுவேன். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே அந்த சூழ்நிலை, என்விரான்மெண்டல் விஷயம் மனசுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருப்பதனாலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் பெற்ற ஒரு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. மருத்துவ செலவுகள் கண்ட்ரோலில் இருக்கும். முடிந்தவரை சண்டை வம்பு வழக்குகளிலே ஈடுபடாமல் இருப்பது நல்லது. படிப்பு ரிலேட்டடான விஷயங்களிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அதற்கான ரீப்பிங் பெனிஃபிட் கிடைக்கும். முதலீடுகள் பெரிய முதலீடுகளாக இல்லாமல் இருப்பது நல்லது. இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 5, 3 என்ற எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே பீஷ்ம ஏகாதசி அப்படிங்கிற ஏகாதசி இருப்பதனாலே அவசியம் ஏகாதசி விரதம் இருந்து வணங்குவது, விஷ்ணு பகவானை வணங்குவது, துளசி மாலை அணிவிப்பது போன்ற விஷயங்கள் செய்வதனாலே உங்களுடைய வாழ்க்கையிலே தெளிவும் நல்லதொரு முன்னேற்றமும் உண்டாகும். வாழ்க வளத்துடன்.